ரெண்டு முட்டை, மூணு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு அரை லிட்டர் பால், கொஞ்சம் சர்க்கரை இருந்தால் போதுங்க. இதே மாதிரி செம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியாக சாஃப்டான ஒரு புட்டிங் செஞ்சு நீங்களும் அசத்தலாம். Hi friends, welcome to Anuya lifestyle. இந்த புட்டிங் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம அனுயா லைஃப் ஸ்டைலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வீட்டில் இருக்க ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு இந்த மாதிரி ஒரு புட்டிங் செய்கிறது தான் எப்படி அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற ரொம்பவே குறைவான பொருட்களை வச்சு ரொம்பவே குறைவான நேரத்தில் செய்யக்கூடிய ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான புட்டிங் இது. ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் அஞ்சு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. இதை தான் வந்து நம்ம புட்டிங்கோட பேஸாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இது அந்த தண்ணியெல்லாம் உருகிட்டு திரும்பியும் கட்டியாயிட்டு மறுபடியும் திரும்பியும் வந்து தண்ணியாகும். ஸோ இலை இறுகிடுச்சின்னு சொல்லி பயந்துடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தேன் கலர் வந்துருச்சு. இது வந்தோடனே நீங்கள் ரொம்பவே வேகமாக வந்து செயல்படணும். இப்போ இதை வந்து நீங்கள் எந்த இதில் வந்து புட்டிங் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு வந்து இதை மாற்றிடுங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து செட் ஆகட்டும். இதை சேர்த்த உடனே வந்து செட் ஆகிடும். அதனால் ரொம்ப வேகமாக வந்து சேர்த்துடணும் பாத்திரத்தில். கீயெல்லாம் தடவிடாதீங்க. தடவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது செட்டே ஆகாது. ஏன் அப்படின்னா கீ தடவுனீங்க அப்படின்னா ஒரு பக்கமாகவே உருண்டு உருண்டு சேர்ந்துடும். அதனால் இப்போ வந்து இன்னொரு கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இரநூறு எம்எல்க்கு காய்ச்சின பால் வந்து சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலக்கி ஒரு சைடு வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் முந்நூறு எம்எல் பாலை வந்து நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருங்க. நான் சர்க்கரை மறந்துட்டேன். அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பச்சரிசி பால் கலவை, பச்சரிசி மாவு பால் கலவை, அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலக்குங்க. இது வந்து நல்லா கலந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து வரணும். சர்க்கரை வந்து அஞ்சு ஸ்பூன் வந்து போதுமானதாக இருக்கும் இதுக்கு. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு சுவை கூட வேணும் அப்படின்னா ஆறு ஸ்பூனாக கூட போட்டுக்கோங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடணும். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னுமுமே இருக்கும். அதனால இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற வச்சுருங்க கம்ப்ளீட்டாக. ஆறுனதுக்கு அப்புறமா ரெண்டு முட்டையும் உடச்சி சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக வாசனைக்காக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முட்டையோட ஸ்மெல் வரும் ஹெவியாக. வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த மாவு கலவை, மாவு பாலெல்லாம் போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணுன்னு வந்து கலக்குங்க. இல்லை அப்படின்னா சூடாக இருந்துச்சுன்னா அந்த சூட்லேயே இந்த முட்டை வந்து அவிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா தான் நீங்கள் இந்த ப்ராசஸ் வந்து செய்யணும். ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா இனிப்பு சுவையை வந்து கொஞ்சம் தூக்கலாக காமிக்கிறதுக்காக.
சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு இதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேரமலைஸ் பேஸ், அதில் வந்து இந்த மாவை வந்து இப்போ சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு ஒரு டேப் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரமே போதும். இட்லி பாத்திரத்தில் வந்து கீழே ஏதாவது ஒரு கிண்ணம் இல்லைன்னா பிருமணை இருக்கும் இல்லையா, அது ஏதாவது போட்டு தண்ணியில் டச் ஆகாமல் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பெருமனை வச்சு தண்ணியில் டச் ஆகிற மாதிரி இருந்தது, அதனால் நான் அதுக்கு மேலே ஒரு தாளம் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் பெருமனை இல்லைன்னா உங்கள்கிட்ட ஸ்டாண்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டுட்டு மேலே நம்ம சேர்த்த பேஸ் அந்த புட்டிங் மாவை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு மூடி போடுங்க. இல்லை அப்படின்னா இந்த ஆவியாகி வர்ற தண்ணி எல்லாமே அதுக்குள்ளே விழுந்து உங்களுக்கு புட்டிங் கொல கொலன்னு ஆகிடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு தாளத்தை திறந்து ஒரு அரை மணி நேரமாச்சும் நல்லா இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும் இதை ஆறுறதுக்கு. திறந்து ஆற வைங்க. அப்புறம் ஒரு ஓரத்தில் லேசாக இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரம் வந்து எடுத்து வரும். அப்போ வந்து லைட்டாக நைஃபால் ஒரு ஓரத்தை மட்டும் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி டேப் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காமல் அப்படியே உங்களுக்கு டிமோல்ட் ஆகி வந்துடும். கட் பண்ணும்போதே பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மீட் பண்ணுறோம். பாய்.